நீங்க யாரு? நீங்க
நாங்கள் பொதுமக்கள்.
நான் அதெல்லாம் பண்ண பொதுமக்கள்
ராஜா
எல்லாரும் வர சொல்லுங்க.
இது ஸ்கூல் மதரசா இன்சார்ஜ் நேற்று வந்தாங்களே, அவங்க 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 இது
இன்சார்ஜ் இன்சார்ஜ் இன்சார்ஜின் மறுத்த யார்?
யார் நேற்று பேசுறது? யாரு பேசுறதுக்கு போனது? யாரு கேட்டா?
புறம்ப கேட இருக்கா? நாங்க தரோம் சார்.
போர்டு எடுக்கும்.
கோயில் இடத்த யார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க எடுத்துறோம் நாங்க. முன்னூத்தி எட்டு சர்வே நம்பர் போங்க, எடுத்துருவாங்க. வரதராஜேஸ்வரர் கோயில் இதுக்குள்ளது, சிவன் கோயிலுக்குள்ள இடம் இருக்கு.
இல்ல, அவங்க வந்து லாண்ட் ஆர்டரை கிரியேட் பண்றதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் அவங்க பண்றாங்க.
நாங்க என்ன சொல்றோம்
பாத்துக்கிறோங்க, நாங்க அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆபீஸ் உள்ள வரமாட்டாங்க அவங்க. உங்களை வந்து பகடக்காயா யூஸ் பண்ணுவாங்க.
சார்? நாங்க சொல்றது இபி போடுங்க, முறைப்படி சட்டப்படி.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆர்டர் இருக்கு, அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இது இந்த அடுத்த ஆர்டருக்கு வாங்க.
இல்ல, ஒரு ஆர்டரை வாங்கிட்டு இவ்வளோ துடி துடிக்கிறாங்க. எத்தனை ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க? ஏதாச்சும் ஆடி இருப்போமா? எவ்வளோ ரிக்வஸ்டா பேசிட்டு இருக்கிறோம். வந்து அடால்தனமா தங்கள்ட்ட அதிகாரம் இருக்கிறதுக்காக போர்டு வைப்போம், அது வைக்கணும் வந்தாங்கன்னு என்ன அர்த்தம்னு கேட்கிறேன் சார். இதெல்லாம் பிரிண்ட் எடுத்து கையில கொடுத்துட்டா வேலை முடியுது சார்.
ரெண்டு பிரிண்ட் எடுத்து எல்லா இடத்துலயும் எடுத்து
நம்ம பேசவே வேணாம் சார்.
சர்வே நம்பர் எல்லாத்தையும் கொடுத்துருவோம், எடுத்து வந்துருவாங்க சார்.
கையில பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவோம்.
எல்லா இடத்துலயும் போர்டு வச்சிருவாரு சார் நாளைக்கு.
கோர்ட் ஆர்டர் வந்து வச்சுப்போம். நீங்க சார், இதே கோர்ட் ஆர்டர் எங்கிட்ட இருக்கு சார், எங்கிட்ட இருந்துச்சு.
இல்ல சார், புறம்போக்கு sir. Sir five forty செக்ஷன்ல சார், ஃபைவ் ஃபார்ட்டில ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டில பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, குளத்தை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அப்புறம்
அது கோர்ட் ஆர்டர்லாம் தேவையில்லை. நகராட்சி ஆணையர் தன்னுடைய பவரை பயன்படுத்தி ஃபைவ் ஃபார்ட்டில உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றணும். அகற்றினாங்களா? எத்தனை பெட்டிஷன் நம்ம காப்பி கொண்டு வந்துடுறேன். வாங்கி ஃபோன் பண்ணுங்க. அதுக்கு ஃபைவ் ஃபார்ட்டில வந்து நீங்க சட்டம்னா எல்லாரும் பொதுவா இருக்கணும் சார்.
கொஞ்ச நேரம்.
லா லா சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் அப்படிங்கிற கரெக்டா இருக்கணும்.
முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு மட்டும் தனி சட்டமா? முஸ்லீம்களை மட்டும் அபகரிக்கணும்னு வருதா? வேற என்ன?
சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம்னா ராஜாக்கு ஒண்ணுதான், ராஜா
எல்லாருக்கும் இது பண்ணணும்.
தயவு செய்து உங்க நிர்வாகம் யாரோ அவங்கள வர சொல்லுங்க, பேசுவோம்.
முகமதுக்கு ஒண்ணுதான்.
அவங்க வரலன்னு சொன்னா இது பேச முடியாது, சரியா? இல்லையா நாங்க ரோட்ல உட்காருவோம். அதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்க, தன்னால வருவாங்க.
நீங்க ஆபீஸ் வாங்க.
வருவாங்க. நாங்க ஆபீஸ்க்கு வர மாட்டோம். நாங்க ஏன் ஆபீஸ்க்கு வரணும்?
எதுக்கு வராங்க?
ஆபீஸுக்கு நாங்க வரவே மாட்டோமே.
வரேன்ப்பா அப்படிங்க.
ஆபீஸுக்கு வந்து எங்களுக்கு சாதிக்கணும் அவசியம் இல்லை. நாங்க ஆபீஸ்க்கு வர மாட்டோம். நாங்க ரோட்ல உட்காரோம். எல்லாரும் இங்க வர சொல்லுங்க. நாங்க ரோட்ல உட்காரோம், நாங்க ரெடி.
யாருனால வந்தது பஞ்சாயத்து போர்டு? இது நகராட்சி அதிராம்பட்டினத்து மக்கள் தானே.
இது
என்ன போர்டு என்ன போர்டு என்ன இருக்கு? எவ்வளோ காலமாக நான் சின்ன வயசுலேருந்து வந்து விளையாண்டுருக்குறேங்க.
அதனால படிக்கிறீங்க.
நாங்கெல்லாம் அதில் படிச்சு வெளியாக இருக்கிறோம் சார்.
சர்வ சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டரை இப்போ இப்போ இருக்கிற முனிசிபாலிட்டி யாரு யார் இடம்? நெல்லுக்குள்ள அரிசி அது ஆக்கிரமிப்பு இருக்கு முனிசிபாலிட்டி.
அதுக்குள்ள பட்டாவுல இருந்து எல்லாமே கரண்டா இருக்கு.
எல்லாம் கரண்ட்ல வச்சிருக்கிறோம்.
இபி நாங்க கொடுத்தது.
இல்ல இல்ல இல்ல, இடம் கொடுக்கறது அல்ல, ஆக்குப்பையில இருக்குது சார். நீங்க புது சார், எங்களுக்கு தெரியும் சார். இத இதை மட்டும் இம்ப்ளி இது பண்ண சொல்லுவாங்களே, இதுதான் சீனுக்கு வர மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. நாங்க ரோட்ல உட்காந்து தன்னால வருவாங்க. அதுக்கான ஏற்பாடை பண்ண வேணாம் தயவு செஞ்சு. நீங்க அதை தான் விரும்புறாங்கன்னு சொன்னா அஞ்சு நிமிஷம் ஊரை எங்களால திரட்டி உட்கார வைக்க முடியும். அவங்க உள்ள உட்காந்து உங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அனுப்பி விடுவாங்க. அப்புறம் வந்து பணி செய்ய தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் கொண்டு வருவாங்க. நாங்க எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்டோம்.
கோர்ட்ல போய் பேசிட்டு வாங்க, கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வாங்க.
கொஞ்ச நாள் சார் தம்பி.
நாங்க வந்து எங்களுக்கு இடம் சொந்தமானதுன்னு தானே போர்டு தானே வைக்கிறோம். நாங்க வந்து
பொசிஷன் எப்படி மேடம் எடுக்க முடியும்? இபி போட்டு தான் டெலிவரி எடுக்கணும். ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் நீங்களே சட்டத்துக்கு புறமா செயல்பட முடியுமா?
மேடம் அதெல்லாம் போட சொல்லி ஃபர்ஸ்ட் ஆர்டர்லயே சொல்லல. நீங்க அதை நல்லா படிச்சு பார்த்தாவே தெரியும்.
ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல நான் இருந்தேன் மேடம்.
இருந்துட்டு போங்க.
சொல்றப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து கேட்டாங்க, இல்ல ஃபோர் வீக்ஸ்ல வந்து இதை காலி பண்ணுங்க.
ஆமா.
இல்ல இல்ல, நீங்க
எவ்வளவோ டைம் கொடுத்தாச்சு, உங்களுக்கே தெரியும்.
சட்டப்படி நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க.
பிரச்சனை இல்ல, பொது பிரச்சனை, பொது பிரச்சனை தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். புரியுதா இல்லையா?
இல்லையே, யாருமே அப்படி வந்து ஒண்ணுமே சொல்லலையே. நேத்துக்கு வந்தவங்க கூட நாங்க மதுராவத்தை தான் யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு போனாங்க.
இல்ல, இபி போட்டு நீங்க டெலிவரி எடுங்க, நாங்க ஒண்ணுமே சொல்லல. இபி போட்டு இபி போட்டு நீங்க டெலிவரி எடுங்க, நாங்க எதுவுமே சொல்லல.
கோர்ட் ப்ராசஸ் என்னமோ நீங்க பண்ணுங்க.
கவர்மெண்ட் அபிஷியல்ஸே ஒரு சட்டத்தை மதிக்கலைன்னா அப்புறம் யார் மதிக்கிறது?
மேம்மா, சட்டத்தை மதிக்கிற மாதிரி இருந்தா இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
இல்ல, எங்க எங்க மதிச்சாங்க? யாரு சட்டத்தை மதிச்சது?
உங்ககிட்ட பேசலங்க, உங்ககிட்ட பேசல. அவங்க தானே பேசிட்டு இருந்தாங்க. நீங்க எதுக்கு தே- தேவையில்லாம பேசுறீங்க? நீங்க பேச நீங்க பொது ஆளு கிடையாது சார்.
இது வந்து பொது பிரச்சனை, புரியுதா இல்ல? தனியா
நீங்க பொது ஆளு கிடையாது இல்ல. உங்களுக்கு வாங்கி
யாரு இல்லைன்னு சொன்னா? யாரு இல்லைன்னு சொன்னா சொல்லுங்களேன். யாரு பொது இல்லைன்னு?
நீங்க வ- நீங்க இந்த நிறுவனம் சார்பா பேசுறீங்க. பொதுவா பேசுறது வேற.
பொதுமக்களா நாங்க வந்து நிக்கிறோம், சரியா? பொதுமக்கள் தான் நாங்க.
நீங்க இந்த நிறுவனம் சார்பா வரீங்க.
பொதுமக்கள், பொதுமக்கள் நான் வந்து நிக்கிறேன், சரியா?
பொதுமக்கள் நேரம் ஆபீஸ் வாங்க, அங்க பேசுவோம்.
எங்க ஏன் நாங்க ஆபீஸ்க்கு வரேன்னு கேக்குறேன். நாங்க ஆபீஸ்க்கு வர மாட்டோம்.
பொதுமக்களுக்கு என்ன?
சம்மந்தம்? அதான் நான் கேக்குறேன்.
என்ன பொதுமக்கள் இல்லாம பள்ளி உண்டா? இல்ல, பொதுமக்கள் இல்லாம பள்ளி
நான் இல்ல, நீங்க இந்த வந்து ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணுவீங்களா இல்லையா?
ஒபே பண்றோம். நீங்க ப்ராப்பரா எடுங்க.
ஒபே பண்றது பெரிய வந்து
ப்ராப்பரா எடுங்க சார், ப்ராப்பரா எடுங்கங்கற.
நாங்க வந்து ஜப்திலாம் பண்ணலாம்னு வரல, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு இது.
உள்ள போக கூடாதுன்றீங்க
சார். இல்ல, இப்போ நாங்க சொல்ற இடத்துக்கு உங்களால போர்டு வைக்க முடியுமா? ஆர்டர் காமிச்சு வைக்க முடியுமா?
இந்த டாபிக் வந்து இந்த டாபிக்.
இல்ல இல்ல, இந்த டாபிக் இல்ல,
இதுக்கு முன்னாடி உள்ள ஆர்டர் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஹைகோர்ட் ஆர்டரை நீங்க பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது.
இல்ல இல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண
இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க சொல்றேன். நீங்க ப்ராப்பரா வாங்க.
இதெல்லாம் புறம்போக்கு
ஹலோ பிரதர், இது அது வேற, இது வேற.
இதெல்லாம் புறம்போக்கு லேண்ட். இதெல்லாம்
அது வேற, இது வேற.
இஷ்யூ பண்ணுங்க சார்.
எல்லாமே நாங்க தரோம்.
இல்ல, ஹைகோர்ட் ஆர்டர் நீங்க ஒபே பண்றது வந்து ரொம்ப ந- அதான் தேவையில்லாம நீங்க வந்து
நாங்க வந்து
ஆர்டர் ஒபே பண்றோம். நாங்க ஆர்டர் ஒபே பண்றோம். ஆர்டர் ஒபே பண்றோம். நாங்க என்ன சொல்றோம், கோர்ட் ப்ரொசீடிங்னா நீங்க இபி போடுறது தான் முறை, சட்ட நடைமுறை அதுதான்.
நம்ம வந்து
நாங்க சட்ட நடைமுறை நாங்க பின்பற்ற வேணாம்னு சொல்லல சார். சார், நீங்க தவறான வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
நல்லா கேட்டுங்க.
மீடியா ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, நாங்க தெளிவா சொல்றோம். நீங்க சட்டத்தை பின்பற்றுங்க சார். நீங்களும் உங்க மீடியாங்கிறாங்க. நியூஸ் செவன் சார் கேட்டுங்க, நியூஸ் செவன் கேட்டுங்க, புதிய தலைமுறை கேட்டுங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு கேட்டுங்க. ஏன்னா சட்ட நடைமுறை என்னமோ அதை பின்பற்றுங்க. நாங்க ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணலாம்னு சொல்றோம். நாங்க நீதிக்கு முன்னாடி நாங்க தலைவர்
ஹைகோர்ட் ஆர்டர் படி தான் நம்ம போர்டே வைக்கிறோம். வேற என்ன போட்டிருக்கோம்?
அத்துமீறி நீங்க நுழையாதீங்க. நீங்க சொன்ன என்ன சார் அர்த்தம்?
யார் நுழையறா சொன்னா?
நீங்க பொசிஷன் எடுக்கிறீங்க சார். நீங்க பொசிஷன் எடுக்கிறீங்க.
யார் பொசிஷன் எடுக்க நான் சொன்னேன்
பொசிஷன் சார் எடுக்கிறீங்க. நுழையக்கூடாதுன்னு சார் சொல்றீங்க. சார், நீங்க போட்டுருங்க சார்.
நாங்க இன்ஃபார்ம் பண்றோம்.
இல்ல, இந்த இன்ஃபார்ம் என்ன? இந்த போர்டோட இன்ஃபார்ம் என்ன? இந்த போர்டு என்ன சொல்லுது?
ஹைகோர்ட் ஆர்டர் படி இது வந்து இப்ப நகராட்சிக்கு சொந்தமானதுன்னு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
சரி, சொந்தமா உள்ள போக கூடாதுன்னு சொல்றீங்களா? உள்ள போனா என்ன சட்ட நடவடிக்கை எடுப்பீங்களா?
எங்க நகராட்சி சொந்தமானது.
இல்ல, அந்த போர்டுல என்ன எழுதி எழுது, எடுங்க தம்பி. அந்த போர்டு யார் இப்ப இது எடுத்த போர்டு எடுங்க. சட்ட நடவடிக்கை எடுப்பாங்கங்களா?
ஹைகோர்ட் உத்தரவுங்கிறது வேற. நீங்க பொசஷன் எடுக்கிற என்ன அர்த்தம்? எங்களுக்கு சொந்தமான நீ போகாதன்னு என்ன அர்த்தம்?
ஒரு அறிவிப்பு உங்களுக்கு வழங்குறோம்.
என் பொசஷன்ல இருக்கு, நீ உள்ள Possession வேற ஒருத்தர்
உங்களுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் ஆயிடுச்சு. ஆ, அதுதான்.
ஒரு பாயிண்ட் இப்படியும் பேசலாம், அப்படியும் பேசலாம் சார். சரியா? இங்க வந்து அரசியல்வாதியோட விளையாட்டுக்கு தயவு செய்து இங்க பலிகள் ஆயிடாதீங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
ஆபீஸ் வாங்க, அப்புறம் பேசலாம். பள்ளி நிர்வாகத்தை ஆபீஸ் இல்லை. ஒரு கமிஷனர் நீங்க வந்து நேரா அங்கதான் வந்து பார்க்கணும்.
நான் கூப்பிடல சார். இந்த இருக்கு சார் லிஸ்ட், உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்க பாருங்க, எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் இருக்கு. எட்நூத்தி ஐம்பத்தாறு ஏக்கர் வந்து வட்டாட்சியர் தான் தனி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு அனுப்புறோம். நீங்க அதெல்லாம் எடுத்துருங்க. எல்லாம் புறம்போக்கு லேண்டு தான் சார். இல்ல, ஃபைவ் ஃபார்ட்டியில் போட்டால் நகராட்சி ஆணையர் எடுத்து ஆகணும்.
மேடம் மேடம் தயவு செய்து நீங்க வந்து மேடம் நீங்க வாயை விடுறீங்க, தயவு செய்து விடாதீங்க. இப்படி எல்லாம் நீங்க விடாதீங்க.
தவறான வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க. தவறான வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க.
மேடம், நீங்க வந்து எங்களை வந்து தூண்டுறீங்க, பாத்துக்கிடுங்க. தயவு செய்து தூண்டாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம். சரியா? அரசு அதிகாரி அரசு அதிகாரியா பேசுங்க, அரசியல்வாதியினுடைய பிரதிநிதியா பேசாதீங்க.
கவர்மெண்ட் கொடுத்த ஒரு ஹைகோர்ட்டே கொடுத்த ஆர்டரை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம தடுக்கிறீங்க.
இல்ல, நகராட்சி ஆணையரால அப்புறப்படுத்த.
நிறைய சொத்துக்கள் இருக்குது. அதை செய்யுங்களேன்.
இபி போட்டு வாங்க. இபி இபி போட்டு வாங்க மேடம். மேடம், ஏன் கோர்ட்டுக்கு போய் ஏன் பயப்படுறீங்க? கோர்ட்டு மூலியமா வாங்க. கோர்ட்டுக்கு ஏன் பயப்படுறீங்க?
போங்களேன். ஏன் போக மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன்.
கோர்ட்டுக்கு வாங்க. இல்ல, நீங்க இபி போட்டு வாங்க மேடம்.
ஒண்ணுக்கு வரீங்க.
இபி போட்டு சீனியர்
இபி போட்டு வாங்க.
வாங்க மேடம். மேடம்,
ப்ரொசீஜர் பிரகாரம் வாங்க, வந்து எடுத்துக்கிறீங்க. நீங்க வந்து இப்போ தயவு செய்து தூண்டாதீங்க. மக்களை புரட்சியின் பக்கம் தூண்டாதீங்க, அவ்வளவுதான் சொல்றேன். சரியா? இப்போ நீங்க பேசுன
நீங்க தான் சொன்னீங்க கலவரம் பண்றீங்க.
கலவரம் பண்றீங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. கலவரத்தை தூண்டாதீங்க தயவு செய்து. நீங்க பேசுன ரெக்கார்ட் இருக்குது, சரியா? கலவரத்தை தூண்டாதீங்கன்னு ரெக்கார்ட் இருக்குது. எங்களை தயவு செய்து நீங்க தூண்டி விடாதீங்க. எல்லாமே பேச ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஹைகோர்ட் ஆர்டருக்கு
சார், நாங்க ஒபே பண்றோம், சரியா? நீங்க ப்ராப்பரா வாங்கங்கறோம். நீங்க ஏன் ப்ராப்பரா வர மாட்டேங்கிறீங்க?
மறிக்க கூடாது. உங்க உங்க கோரிக்கையை சொல்லணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ண
சார், அதெல்லாம் எல்லாம் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லியாச்சு. இவங்க விரும்புற இதுதான் விரும்புறாங்க.
இபி போட்டு வாங்க. கோர்ட் ப்ரொசீஜர்ஸ்ல வரட்டும். கோர்ட் வந்து எலெக்ஷன் கூட நாங்க போறோம். வேற ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீங்க சட்டத்தை நீங்களே மதிக்காட்டி எப்படி? அரசு ஊழியர் நீங்களே வந்து சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க? இல்ல இல்ல, அரசு அதிகாரிகள் நீங்களே வந்து இபி எல்லாம் போக மாட்டோம், நாங்களே டைரக்டா
நாங்க இபி போலீஸ் நாங்க வந்து இப்ப உடனே வந்து பொசிஷன்ல எடுத்துக்கல சார். நாங்க வந்து நோட்டீஸ் கொடுத்தோம். இப்ப
போர்ட்லயே அதான் சொல்றீங்க.
யாரு உள்ள போனா காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கப்படும் தான் சொல்றீங்க.
இப்ப அதுக்கு என்ன அர்த்தம்
அப்ப பொசிஷன் என்ன அர்த்தம்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க மேடம்.
அது பொசிஷன் இல்லையா அது இப்போ?
அது பொசிஷன் தான் சார். நாங்க வந்து உங்களை உடனே வந்து எல்லாத்தையும் வெளியில அவங்க வந்து நேத்து பேசுவாங்க.
இப்படித்தான் வருவாங்க, புரியுதா? இப்படித்தான் வருவாங்க. நீங்க வந்து அரசியல்வாதிக்கு தயவு செய்து கட்டுப்படாதீங்க. அதிகாரி அதிகாரியா இருக்கணும். எனக்கும் அதிகாரி தான், அவங்களுக்கும் அதிகாரி தான், புரியுதா இல்லையா? நீங்க வந்து
இருக்கணும். அந்த மாதிரி தானே அதிகாரிகள் அதிகாரிகளா
ஆமா, நீங்க அதிகாரியா இல்லையே, பிரச்சனையே அதானே. எங்களுக்கு அதான் தெரியுது.
அதான் நீங்க விட மாட்டேங்கிறீங்க.
எங்க நடக்கிறீங்க? நீ அதிகாரியா நடந்திருந்தா நீங்க எல்லா வேலையுமே நடந்திருக்கும் ஈஸியா. இவ்வளவு பிரச்சனைக்கு வேலை இல்லையே. இவ்வளவு வளர்த்ததுக்கு காரணம் நீங்க அரசியல்வாதிக்கு கட்டுப்பட்டு வேலை செஞ்சனால நடக்குது. தயவு செய்து அரசியல்வாதிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யாது. அரசு அதிகாரியா வேலை செய்யுங்க. மடத்துக்குட்டையை நீங்க என்ன பண்ணீங்க? மடத்துக்குட்டையை ஃபைவ் ஃபார்ட்டியால பண்ண முடியுங்களா? உங்களால முடியுங்களா? உங்களுக்கு அதிகாரம் ரைட்ஸ் இருக்குல்ல, ஏன் எடுக்கலன்னு கேக்குறேன் சார். தயவு செய்து தயவு செய்து கேட்டுக்க.
காட்டு குளத்துக்கு ஃபைவ் ஃபார்ட்டில மனு அதுல எந்த ஆக்ஷனும் பண்ணவே இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓ என்ன போட்டுருக்கீங்க? மாவட்ட அளவு, வருவாய் கோட்டர் அளவு, தாலுகா அளவு, மூணு பேர் அவங்க தான் அதுல வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓ பத்தி லாயர்.
சரி, இல்ல, லாயர் அவர் தான் சொல்றாரு.
யார் இருக்கிறது மென்ஷன்
மேடம், இல்ல சார், நீங்க வந்து உங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்தா நீங்க சரி,
ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓ யாருக்கு போட்டிருக்கு? District level committee, division level committee, taluk level committee, எல்லாத்துக்கும் ஹெட்டு தாசில்தார், வருவாய் கோட்டர் அவங்க தான். நாங்கள் வந்து சப்போர்ட்டிவ் தான் பண்ண முடியும். நீங்கள் எதாவது பண்ணால் டைரக்ஷன் கொடுத்தாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு தான் செய்ய முடியும்.
இல்ல, நீங்க ஃபைவ் ஃபார்ட்டில நான் என்ன சொன்னேன், அந்த பெட்டிஷனை மூவ் கூட பண்ணலங்கிறது எங்க கேள்வி.
சும்மா இடிச்சு தள்ளிட்டு போகிற மாதிரி நீங்கள்
நீங்க action end of the action நான் கேட்கல, என்ன மூவ் பண்ணீங்க தான் நம்ம கேட்கறோம், வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
அதிராம்பட்டினம் இமாம் ஷாஃபி பள்ளியில் வந்து இன்று காலையில் அரசு அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்து சில நடவடிக்கைகளை வந்து ஈடுபட போனாங்க. அது தொடர்பாக பொதுமக்கள் எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சட்டப்படியான நடவடிக்கைகள் எதையுமே மேற்கொள்ளாமல் சட்டத்துக்கு புறம்பான சில முறைகளை வந்து கையாளுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து ஸ்டே வெக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டே வெக்கேட் பண்ணுறதுங்கிறது அது சாதாரண நடைமுறை தான். சிவில் வழக்குகளில் பொதுவாக என்ன செய்யணும்னா, ஒரு இபி ஃபைல் பண்ணி நீதிமன்றத்துடைய நடைமுறை மூலமாக தான் வந்து பொசஷன் எடுக்கணும். இது ஒரு கல்வி நிறுவனம், பல நூற்றுக்கணக்கான மாணவிகள் இங்கே வந்து கல்வி பயின்றுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாணவிகளுடைய கல்வியுடைய க எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகுது. திடீர்னு வந்து நீங்கள் கல்வி நிறுவனத்தை மூடணும் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பல்வேறு விதமான எதிர்ப்புகள் வந்து இதன் மூலமாக உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆணையர் எல்லாம் வந்தாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, சட்ட நடைமுறைகள் என்னமோ அதை பின்பற்றுங்க. சட்டத்துக்கு விரோதமான முறையில், சட்டத்துக்கு புறம்பான முறையில் நீங்கள் எந்த நடவடிக்கையும் ஈடுபட வேணாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். இப்போ அவங்க சென்றிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நிர்வாகத்து சார்பாக சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.